என் செல்ல குழந்தையே, உன்னுடைய வேண்டுதல் பலித்து விட்டது. என் குழந்தையே, இன்று இரவு, அதாவது இந்த வெள்ளிக்கிழமையின் இரவு 10 மணிக்குள்ளாக நிச்சயமாக இந்த தாயானவள் உன் கண்களில் பட்டு விடுவேன். என் குழந்தையே, அப்படி நான் உன் கண்களில் பட்டு விட்டேனானால் நிச்சயமாக நீ மிக பெரிய அதிர்ஷ்டசாலி. இந்த நாளில் உன் வாழ்க்கையில் நான் நடத்துகின்ற இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் நீ என்னிடம் வைத்த வேண்டுதலுக்கான முழு பலன்களை உனக்கு கொடுக்க போகின்றது. என்ன நடக்கிறது நம்மை சுற்றி என்று நீ கேட்ட ஒவ்வொரு கேள்விக்கும் சரியான பதிலை நான் கொண்டு வந்திருக்கின்றேன். நாம் ஆசைப்படுகின்ற நேரங்களில் நாம் விருப்பப்படுகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் நமக்கு நடக்க வேண்டி நேரம் இருக்கும் எனில் நிச்சயமாக அது இந்த வாழ்க்கையில் நமக்கென நடந்தே தீரும். என் குழந்தையே, நீ நினைத்தது போல உனக்கு பேரதிசயங்கள் ஒவ்வொன்றும் நடக்கப் போகிறது என்பதனை நீ மறக்காதே. என் குழந்தைக்கென நான் எதையெல்லாம் செய்ய வேண்டும் என்று நினைத்திருக்கின்றேனோ அதையெல்லாம் நான் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் செய்துவிட வேண்டும் என்று ஆசைப்படுகின்றேன். என் குழந்தையே, ஒவ்வொரு நாளும் உனக்கென நான் என்னவெல்லாம் சேர்த்து வைத்திருக்கின்றேனோ அது அத்தனையையும் நான் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் உனக்கென கொடுக்க வந்திருக்கின்ற இந்த தருணம் இனி என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, இனிமேல் எதற்கும் என் குழந்தை நீ கண் கலங்கி நிற்க வேண்டிய அவசியம் உனக்கு ஒருபொழுதும் ஏற்படாது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். மனநிறைவான ஒரு வாழ்க்கைக்கு என் பிள்ளை நீ எப்பொழுதுமே உன்னை தயார்படுத்தி கொண்டிருக்கிறாயல்லவா? நிச்சயமாக இனிமேலும் உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. என்னதான் நமக்கு நடக்கும், என்னதான் நம் வாழ்க்கையில் நமக்கானதாக மாறும் என்ற உன்னுடைய சிந்தனைகளுக்கெல்லாம் நிச்சயமாக இனி உனக்கு என்ன நடக்கப் போகிறது என்பதனை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். உனக்கான ஒவ்வொரு விஷயத்தையும் ஒரு சேர உன் கைகளில் நான் தருகின்ற இந்த வேளையில் நீ எதற்குமே மனமுடைந்து விடாதே. என்னதான் இந்த வாழ்க்கையில் பிரச்சனைகள் உனக்கு வந்திருந்தாலும் அத்தனை பிரச்சனைகளுக்குமான தீர்வு என்ற ஒன்று நிச்சயமாக இருக்கின்றது. அத்தனை கஷ்டங்களுக்குமான தீர்வு என்ற ஒன்று நிச்சயமாக இருக்கின்றது. இதையெல்லாம் நீ உணர வேண்டும்.
அந்த தீர்வினை என் வார்த்தைகளிலிருந்து நீ பெற்றுக்கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. சட்டென்று மனதினை மாற்றிக்கொள்ள முடியவில்லை, இதிலிருந்து எப்படி வெளிவர வேண்டும் என்று தெரியவில்லை என்றெல்லாம் சொல்கின்ற என் குழந்தையே, ஒரு நிமிடம் உன் தாயானவள் என்னுடைய வார்த்தைகளை நீ சற்று அமைதியாக அமர்ந்து கேள். கடந்து போன நிமிடம், விட்டு சென்ற நினைவுகள், உடைந்து போன நம்பிக்கை, பேசிவிட்ட வார்த்தைகள், இவையெல்லாம் என்றைக்குமே உன்னால் திரும்ப பெற முடியாது. இவையெல்லாம் ஒரு நாளுமே உன் வாழ்க்கையில் மீண்டும் வந்து விடாது. அதனால் எதையும் எண்ணி வருந்திக் கொண்டிருக்காமல் உனக்கு நடக்கின்ற ஒவ்வொரு நன்மைகளையும் முதலில் நீ புரிந்து கொள்ள தயாராகிவிடு. என் குழந்தையே, சட்டென்று நான் சொல்லும் பொழுது உனக்கு புரியாத புதிராக இருக்கலாம். அம்மா என்ன சொல்கிறாள், ஏது சொல்கிறாள் என்பது போன்று உனக்கு தோன்றலாம். ஆனால் நான் எப்பொழுதுமே உன்னிடத்தில் உண்மையை மட்டும்தான் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை மட்டும்தான் நான் தந்து கொண்டிருக்கின்றேன். அதை நீ சரியாக தெரிந்து கொள். நடந்து முடிந்ததையெல்லாம் எண்ணி எண்ணி வருந்திக் கொண்டிருப்பதை விட இனி நடக்கக்கூடிய விஷயங்களுள் ஏற்கனவே நடந்த தவறுகள் ஒரு துளி அளவும் நடந்துவிடக்கூடாது என்பதில் உன் கவனம் இருந்தால் அது போதும். நீ இதைவிடவும் சிறப்பான ஒரு நிலைக்கு இந்த வாழ்க்கையை அழைத்து கொண்டு சென்று விடுவாய். உனக்கான பாதையை அறிந்து நீ துணிந்து போராடி வென்று காட்ட வேண்டும். உனக்கென படைக்கப்பட்ட எதுவுமே உன்னை விட்டு வேறெங்கும் செல்லாது என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, மாற்றம் வேண்டும் என்றால் முயற்சியை மாற்று, இல்லை என்றால் உன்னுடைய முயற்சியை இன்னமும் அதிகப்படுத்து. நிச்சயமாக உன்னுடைய முடிவுகள் எல்லாம் தானாகவே மாறிவிடும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். முயற்சிகள் அதிகரிக்கும் பொழுது இந்த வாழ்க்கை இன்னமும் அதைவிட அழுத்தமான சூழ்நிலைகளை உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தும் என்பதனை மறந்து விடாதே. உனக்கு எவ்வளவு தெரியும் என்பது முக்கியமல்ல, உனக்கு தெரிந்ததை கொண்டு நீ எவ்வளவு செய்து முடித்தாய் என்பதுதான் இங்கு முக்கியம். அதனால் தெரிந்த விஷயங்களை எல்லாம் நீ அப்படியே மனதிற்குள் போட்டு முடக்கி வைத்து விடாதே. நீ வெளிப்படுத்த தொடங்கினால் வெற்றி உனக்கே சொந்தமாகும் என்பதனை புரிந்து கொள்வாய். மகிழ்ச்சியை எதிர்பார்ப்பதை விட மன நிம்மதி இருந்தால் போதும் என்கின்ற நிலைக்கு வந்துவிட்ட பிறகு என் குழந்தை, எதற்கும் நீ கலங்க வேண்டிய அவசியம் உனக்கில்லை என்பதனை புரிந்து கொள்.
பொறுமையாக காத்திருந்தால் நிச்சயமாக கடைசி நொடியில் கூட ஆட்டங்கள் மாறும் என்பதனை மறந்து விடாதே. நம்பிக்கையோடு வெற்றியும் நிச்சயமாக வரும். நம்பிக்கை உள்ளவர்களிடம் தானாகவே அது தேடி வரும் என்பதுதான் உண்மை. என் குழந்தையே, ஒரு விஷயத்தை சரியாக புரிந்து கொள். இதை உன் மனதிற்குள் பதிய வைத்துக்கொள். நேற்று செய்ய வேண்டிய விஷயத்தை இன்று செய்தால் அவன் சோம்பேறி. இன்று செய்ய வேண்டிய விஷயத்தை இன்றே ஒருவர் செய்கிறார் என்றால் அவர் சுறுசுறுப்பானவர். நாளை செய்ய வேண்டிய விஷயத்தை இன்று நேரம் இருக்கிறதே, நாம் செய்யலாமே என்று எவன் ஒருவன் நினைக்கின்றானோ அவன்தான் மிக பெரிய வெற்றியாளன் என்பதனை நீ மறந்து விடாதே. பயம் எந்த இடத்தில் உன்னை விட்டு தொலைகிறதோ அந்த இடத்தில்தான் இந்த வாழ்க்கை ஆரம்பிக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள். எல்லோரும் நீ விரும்புவதை செய்ய யோசிப்பார்கள். அதே நேரம் நீ உயரலாம் என்று கூட விரும்புவார்கள். ஆனால் ஒருபொழுதும் அவர்களை விட நீ உயர வேண்டும் என்று விரும்ப மாட்டார்கள். அவர்களை விட நீ உயர்ந்து விடலாம் என்கின்ற ஒரு நிலைக்கு வரும் பொழுது நிச்சயமாக அங்கு உனக்கு மிக பெரிய முட்டுக்கட்டையாக நிற்கக்கூடியது இவர்களாக மட்டுமே இருக்க முடியும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நீ உன் சிறகை விரிக்காத வரை உன்னால் எவ்வளவு தூரம் பறக்க முடியும், உன்னால் என்னவெல்லாம் செய்ய முடியும் என்பதனை உன்னாலேயே அறிந்து கொள்ள முடியாது. நீ செய்ய வேண்டிய விஷயங்கள் அத்தனையையும் நீ அடைய வேண்டும் என்று விரும்புவது உண்மை என்றால் நிச்சயமாக நீ எதிர்பார்த்தது எல்லாம் உனக்கு நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். லட்சியம் என்கின்ற விதையை போடு, முயற்சி என்கின்ற தண்ணீரை அதற்கு ஊற்று, முடியும் என்ற உரத்தை இடு. நிச்சயமாக வெற்றி என்கின்ற கனி உனக்கு கிடைத்தே தீரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் குழந்தையே, எப்பொழுதுமே எதை எதை எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதில் நம் கவனம் இருக்க வேண்டும். சரியான நேரத்தில் சரியான விஷயங்களை நாம் எடுத்துக்கொண்டோமானால் இந்த வாழ்க்கையும் நமக்கான வெற்றியைத்தான் காண்பித்து கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, எப்பொழுதுமே கனவு காண பழகு. நான் எப்படி வாழ்ந்தால் நன்றாக இருக்கும் என்பதனை கற்பனை செய்து பார். அடைய வேண்டும் என்ற ஆசை பிறக்கும் பொழுது நிச்சயமாக அதனை நீ அடைந்தே தீருவாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. எந்த ஒரு விஷயத்தை அடைய வேண்டும் என்று ஆசைப்பட்டாலுமே நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் இந்த தாயானவள் நான் சொல்கின்ற வார்த்தைகள் ஒவ்வொன்றும் உன்னுடைய மனதிற்குள் பதிந்திருக்க வேண்டும். எப்பொழுதும் தன்னைத்தானே சரி செய்து கொள்ள நீ முயற்சி செய்தாலா வெற்றி உனக்கு உறுதியாக கிடைப்பதை உணர முடியும். இதைவிட சிறந்த மாற்றம் ஒன்றுமே கிடையாது. நீ உன்னை திருத்திக் கொண்டாயானால் உன்னை தேடி வருகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் நிச்சயமாக உன்னை நல்லபடியாக தேடி வரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உனக்கான நல்ல விஷயங்கள் அத்தனையும் உன்னை தொடர்ந்து வருவதை நீ என்னவென்று தெரிந்து கொள்வாய். என் குழந்தையே, முகம் ஒருவருக்கு அழகாக இருக்கிறதா என்று அவரை தேடி தேடி பேசுவது அல்ல சந்தோஷம். யாருடைய மனது உண்மையானதாக இருக்கின்றதோ, யாருடைய மனது அன்பானதாகவும் ஆழமானதாகவும் இருக்கின்றதோ அந்த அன்பை நீ தேடிச் சென்று பேசு. அது உன் வாழ்க்கை முழுமைக்கும் உனக்கு நிலைத்து நிற்கும். வாழ்க்கை முழுமைக்கும் உனக்கான சந்தோஷங்களையும் உனக்கே உனக்கென கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நல்ல நேரம் வந்துவிட்டால் இந்த வாழ்க்கை நமக்கான நம்பிக்கையை கொடுக்கும், நமக்கான வெற்றியையும் அத்தோடு சேர்ந்து கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எதிர்வரக்கூடிய நேரங்கள் இனி என்னாலும் உன் மனதில் மகிழ்ச்சியை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை புரிந்து கொள். விதி ஆயிரம் கதவுகளை உனக்கு மூடினாலும் உன்னுடைய முயற்சியானது ஒரு ஜன்னலையாவது நிச்சயமாக திறக்கும். முடங்கி விடாதே, தொடர்ந்து முயற்சிகளை மட்டும் செய்து விடாதே. எந்த இடத்திலும் என் பிள்ளை உன்னுடைய முயற்சியை மட்டும் நீ ஒருபோதும் கைவிட்டு விடாமல் இருந்துவிட்டால் அது போதும். எப்படி எல்லாமோ வாழ வேண்டிய வாழ்க்கை பல போராட்டங்களுக்கு மத்தியில் உனக்கு ஏதோ ஒன்றை தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றது. நாம் வாழ்ந்து விடலாம் என்கின்ற ஒரு நம்பிக்கையை உனக்கு இந்த வாழ்க்கை கொடுக்கிறது என்றால் நிச்சயமாக அதுவெல்லாம் தெய்வத்தினுடைய அருளால் உனக்கு கிடைத்திட்ட பேரதிர்ஷ்டங்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, எப்பொழுதுமே உன்னுடைய உடலை நீ கவனித்து கொள்ள வேண்டும். நீ வாழ வேண்டிய ஒரே இடம் நிச்சயமாக உன்னுடைய உடல்தான் அல்லவா? அதனை சரியாக கவனித்து கொண்டு தேவையான நேரத்தில் தேவையான உணவுகளை அதற்கு நீ வழங்கி கொண்டிருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக உனக்கு எந்த துன்பங்களும் வராது என்பதனை நீ புரிந்து கொள்வாய்.
எந்த கஷ்டங்களும் வராதபடி என் குழந்தை நீ பெருமகிழ்ச்சியோடு இருப்பாய் என்பதனை மறந்து விடாதே. வெள்ளிக்கிழமையின் இரவு என் வார்த்தைகளை கேட்கின்ற இந்த நேரம் நிச்சயமாக உன் வாழ்க்கை உனக்கான ஒட்டுமொத்த சந்தோஷங்களையும் ஒரு சேர கொடுக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. எதுவென்றாலும் நீ நினைத்தது போல இந்த வாழ்க்கையில் சட்டென்று ஒரு நாளில் எதையுமே மீட்டெடுத்து விட முடியாது. உனக்கு நடக்கக்கூடிய பல நல்ல விஷயங்கள் இனிமேல் என்றென்றும் உனக்கான நம்பிக்கையையும் உனக்கான மனநிறைவையும் ஒரு சேர கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நாம் எதிர்பார்த்ததை எல்லாம் அடைந்து விட வேண்டும் என்று நினைத்தது எல்லாம் போதும். இனிமேல் அத்தனையுமே நீ எதிர்பார்த்த விஷயங்கள்தான் என்பதனை முதலில் புரிந்து கொண்டால் அது போதும். இந்த புரிதல் உனக்குள் இருக்கும் வரை யாராலும் உன்னை அவ்வளவு சுலபமாகவெல்லாம் வீழ்த்திவிட முடியாது. யாராலும் உன்னை அவ்வளவு எளிதாக காயப்படுத்திவிட முடியாது. நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் ஒவ்வொன்றும் இனி உனக்கான அதிசயங்களை உன் கண் முன்னால் காண்பித்து கொடுக்கும். உனக்கான மகிழ்ச்சியை எப்பொழுதும் உன் வசமாக்கி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நாம் எதையும் எண்ணி எண்ணி வருந்தக்கூடாது. நல்ல நாள் என்ற ஒன்று இருக்கும் பொழுது நம் அம்மா நம்மை தேடி வந்து விட்டாள் எனும் பொழுது எக்காரணம் கொண்டும் அவளை நீ தவிர்க்காமல் இருந்து விட்டாலே போதும். தன்னை தேடி வருகின்ற பிள்ளைகளுக்கு எப்பொழுதும் நல்லதை மட்டுமே நடத்தி கொடுப்பேன் என்பதனை மறக்காதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.